இது வந்து போட்டில் வர்ற பயணிகளுக்கு உண்டான லைஃப் ஜாக்கெட்டு. இப்போ அவங்க இப்போதைக்கு எங்களுக்கு பாஸ்போர்ட்லாம் இந்த வருங்க, தெரியுதா? வந்து நம்மள்ட்ட வந்து அவ்வளோ அழகா எந்த ஸ்ரீலங்காலேருந்து. ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து பாஸ்போர்ட் விசா எதுவுமே இல்லாமல் வந்து நம்ம ஒரு அதர் கண்ட்ரிக்கு போக போகிறோம்.
அவங்க அனௌன்ஸ் பண்ணக்கூடிய அந்த நம்பர் உள்ள படகுகள் தான் போக முடியும். அதுவும் அந்த படகுகளுடைய ஓனர் ஓனரோட அந்த மெயின் லிஸ்ட் வரணும்.
எங்கேன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம இன்னைக்கு கச்சத்தீவு போக போகிறோம்.
அதோட அந்த குரூ மெம்பர்ஸ் வந்து சேரணும்.
வருஷத்தால் ஒரு நாள் போவாங்க, அதாவது அந்தோனியார் திருவிழாவுக்காக போவோம்.
இவங்கெல்லாம் வந்த பிறகுதான் ப- உள்ள வெளியே போக முடியும்.
நம்ம இரு நாட்டு மீனவர்களும் இரு நாட்டு மக்களும் சேர்ந்து கொண்டாடுறதா அந்த அந்தோனியார் திருவிழா கச்சத்தீவு.
அதனால யாரும் பைபாஸ் பண்ணி போக வேண்டாம், முயற்சி பண்ணாதீங்க.
இது ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து நம்ம இந்தியாட்ட தான் இருந்துச்சு. நம்ம மீனவர்கள் அங்கே ஃபஸ்ட்டு கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் சேர்ந்து கொண்டாடினாங்க. மொத்தமாக எல்லாருமே நட்புறவாக நட்பாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டாங்க. இப்போ வந்து எல்லாருமே கொண்டாடுற மாதிரி இருக்காங்க. போன வருஷம் போக முடியல, அதுக்கு முந்தின வருஷம் நம்ம போனோம். போன வருஷம் ஒரு சில இஷ்யூஸ்னால போக முடியல. இந்த வருஷம் போகிறோம், போய் பார்ப்போம். அங்கே திரு திருவிழாவை பார்ப்போம். திருவிழாவை மெயினாக பார்க்குறத விட அங்கே உள்ள மக்கள் நட்புறவு நாடுறதுக்கு தான் எல்லாருமே இங்கேருந்து கிளம்பிட்டு இருக்கோம். வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
எங்க திரும்பல. ம் அதை எடுத்து போட்டு விடுங்க. என்ன என்ன டிவி?
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து எல்லா மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க சுற்றுலா பயணி. ஏன்னா வந்து நம்ம இங்கே வந்து இவரெல்லாம் வந்து இவர் தான் ராஜஸ்தான்லேருந்து வந்த மாதிரி இருக்கார் இவர் பார்த்தா. இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து அதர் ஸ்டேட்லேருந்து தான் ஃபுல்லாக வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு நேரம் கச்சேரி போனால் மறுபடியும் மறுபடியும் போக தோணும்.
பயணிகள் யாருக்காவது உடல்நலக் குறைவு இருந்தால் இங்க மருத்துவ குழுவினர் இருக்காங்க.
ஏன்னா வந்து அங்கே வந்து வசதிகள் அந்த மாதிரி சொல்ல வரல, அந்த ஒரு நட்புறவு, அடுத்த நாட்டு மக்களை பார்க்கும்போது ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவங்கெல்லாம் வந்து நம்ம இலங்கை சொந்தங்கள்லாம் வந்து நம்ம ரத்த உறவு சொந்தம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாங்க.
அவங்களை நீங்க அணுகி நீங்க சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம்.
வருஷத்துக்கு ஒரு நேரம் பார்க்குறதுக்காகவே எல்லாருமே வெயிட் பண்ணி எவ்வளோ கூட்டம்னு பாருங்க. இதெல்லாம் செக்கிங் முடிஞ்சு போகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகுது. எல்லாருமே இன்றைக்கி சந்தோஷமாக போகிறோம், சந்தோஷமாக பழகுவோம். ஃபுல் வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து இங்கே என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, எப்படி கச்சேரி போகிறாங்க பாஸ்போர்ட் விசா இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லேடிஸ் எல்லாம் தள்ளி விசாரிக்கல, அவங்க அவங்க ஜாக்கிரதை இருக்காங்க. லேடிஸ் எல்லாம் தள்ளி விட்டுருங்க, ஜென்ஸுக்கு வழியை விட்டுருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அஞ்சு பேர் வந்து போட் ஆளுக்கு, அதாவது போட்டை எடுத்துகிட்டு வர்ற ஆளுக்கு. அதனால் எங்களை வந்து நாங்கள் வந்து சாப்பாடுலாம் வந்து ஆல்ரெடி ஏற்றிட்டு வந்துட்டோம். அதை அங்கே போட் நாங்கள் அணைச்சதுக்கப்புறம் எங்களை செக் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் எங்கள் போட்டில் யார் யார் இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நான் காலிங்ஸ் அண்ணன், வாஷிங்டனு, சர்மிஸ் அண்ணன், மாதிரி இன்னொரு தாத்தா, ஒரு அஞ்சு பேர் இருக்கோம். இந்த அஞ்சு பேர் தான் போட்டை வந்து பத்திரமா, அதாவது வர்ற பயணிகளை வந்து பத்திரமா கூட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வரணும். இதுதான் எங்களோட பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி. இது வந்து போட்டில் வர்ற பயணிகளுக்கு உண்டான லைஃப் ஜாக்கெட்டு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா வர்றவங்க எல்லாருக்குமே வந்து சாப்பாடுமே வாங்கி வச்சாச்சு. குஸ்கா, ரொட்டி, சால்னா எல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடி சமைக்கிறதுக்கு உண்டான அரிசி இருக்குது. அதாவது ஒன் டே ஸ்டே பண்ண அதனால மறுபடி அங்கே கோயிலுக்கு போகிறனால மாலைகள் எல்லாமே வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இங்கே யாருங்க இப்போ அவங்களாம் எல்லாம் செக்கிங் முடிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் செக்கிங்காக போய்கிட்டு இருக்கோம். இப்போ ஹார்பருக்குள்ள போய் ஆட்களை ஏற்றணும். கம்பீரமாக நிற்காப்புல வாஷிங்டனு, ஸ்டேரிங்கில் காலின்சன் இருக்காப்புல. இவங்க தான் எங்களை வழி நடத்த போகிறது.
இல்ல இவங்களே இங்க வா, கயத்தை போட்டுக்கிட்டு அப்புறம் நேரம் பார்ப்போம்.
ம்
இது இங்க உள்ள ஒத்தியா அங்க உள்ள ஒத்தியா?
இப்போ ஒரு வழியாக நாங்கள் வந்து ஹார்பரில் அணைச்சாச்சு. வர்ற மக்களுக்காக இவ்வளோ நேரம் நாங்கள் டென்ட்டும் போட்டு முடிச்சாச்சு. ஏன்னா இப்படி ஒரு ஒரு மணி நேரம் ஓடும், யாரும் வெயிலில் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டென்ட் டைம் போட்டாச்சு. இப்போ ஒரு வழியாக எல்லா போட்டுகளையுமே நாங்களும் ஹார்பரில் அணைச்சாச்சு. இனிமே வந்து வரப்போகிற எங்கள் போட்டில் வரப்போகிற பையங்க எல்லாருமே வந்து அந்த செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொரு ஆட்களாக எங்கள் போட்டுகளுக்கு வரணும். வந்ததுக்கப்புறம் எங்கள் போட்டு எடுத்துகிட்டு நாங்களும் போயிடுவோம். அதே மாதிரி செக்கிங்லாம் வந்து எல்லாருமே பர்ஃபெக்டாக இருப்பாங்க. எங்கள் போட்டில் உள்ள எல்லாரையுமே வந்து செக் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அவங்கள போட்டில் போக சொல்லிவிட்டு இருக்கிற போட்டில் உள்ள போட்டு ஆளுக்கு, அதாவது அஞ்சு பேரையும் வந்து குரூஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த அஞ்சு பேர் வந்து இப்போ செக்கிங்காக நாங்கள் அஞ்சு பேரும் போய்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அந்த செக்கிங் முடிச்சிட்டா இப்போ எங்கள் போட்டு வந்து கிளம்பிடும். அதோட இந்த நம்ம இந்தியாவோட ப்ராசஸ், அதாவது நம்ம ராமேஸ்வரத்தில் உள்ள ப்ராசஸ் முடிஞ்சு அடுத்தடுத்து என்னென்ன ப்ராசஸ் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம், வெயிட்டிங் பண்ணுங்கள். இப்போ ஒரு வழியாக நாங்கள் வந்து செக்கிங்கை முடிச்சு உள்ளே என்ட்ரி ஆகிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் பாஸ்போர்ட்லாம் பிறந்துட்டோம்ல. இப்போதைக்கு எங்களுக்கு பாஸ்போர்ட்லாம் இந்த பாருங்க தெரியுதா, இந்த ஆதார் கார்டு தான் பாஸ்போர்ட்டு. இந்த வெள்ளை கலரில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வெள்ளை கலர் நாங்கள் வந்து அங்கே திருவிழாவுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விசா. இப்போதைக்கு இந்த ரெண்டும் தான் எங்களுக்கு பாஸ்போர்ட் விசா. இதை கடந்து நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம். நம்ம போட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ எங்கள் போட்டு ராமேஸ்வரம் துறைமுகத்துலேருந்து கிளம்பி ஓடிக்கிட்டு இருக்கோம். எங்களோட சக போட்டுகளும் ஓடி வருது. பயணிகள் எல்லாருமே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாப்பாடு சால்னா, பரோட்டா, கறி. ஸ்பான்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டோட ஓனர் திருமண்ணன், அவங்க தான் எல்லாருக்கும் ஸ்பான்சர். இப்போ எங்கள் போட்டிலேருந்து கிளம்பி கச்சத்தீவு நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சைடில் அந்த போட்டு வந்துக்கிட்டு இருக்கு. எங்களோட முன்னாடி நிறைய படகுகள் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அரிச்சலா கச்சத்தீவு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கச்சத்தீவு எவ்வளோ தூரம் முன்னாடி வந்து இந்தியன் கோஸ்ட் கார்டு நம்மளுக்கு வழித்தடமாக வந்து கூட கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த இருக்கு கச்சத்தீவு. இதுக்கடையில் நம்ம ராமேஸ்வரத்தை பாருங்க, இந்த தான் தெரியுது. பக்கத்துக்கு பக்கம் தாங்க, ரொம்ப எல்லாம் தூரம் இல்லை. இந்த ராமேஸ்வரம் டவர் தெரியுதா? இங்கேருந்து நம்ம இப்போ இருந்து கிளம்பி ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஓடணும்னா இங்கே நம்ம ஸ்ரீலங்கா வந்துடும், அதாவது கச்சத்தீவு வந்துடும். இப்போ கச்சத்தீவை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். ஓரளவு கச்சத்தீவு நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுக்கு பக்கத்தில் ஒரு போட்டு வருது, அந்த போட்டை நாங்கள் கிராஸ் பண்ணுறோம். இப்போ மூணாவது போட்டையும் கிராஸ் பண்ணி நாங்கள் மிந்திட்டு போய்கிட்டு இருக்கோம். எல்லா போட்டையும் ஸ்பீடில் நாங்கள் தான் முன்னே நிற்கிறோம். இனிமேதான் ஒவ்வொரு நேவியாக நாங்கள் இனிமே ஸ்டார்ட் பண்ணி மீட் பண்ணணும். ஒவ்வொரு போட்டையும் கிராஸ் பண்ணும்போது போட்டில் உள்ள பயணிகள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம போட்டு மிந்திட்டு போகுது, நம்ம போட்டு மிந்திட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து, அதாவது இந்தியன் நேவி. இந்த நேவியை கிராஸ் பண்ணிட்டு தான் அடுத்ததாக வரிசையாக அடுத்தடுத்த நேவிகளுக்கு போகணும். இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவால் அரேஞ்ச் செய்யப்பட்ட நம்ம ஒரு விசைப்படகு தான். விசைப்படகுலேருந்து ஃபஸ்ட் செக்கிங் முடிச்சிருக்காங்க. இப்போ அந்த செக்கிங்கை நாங்கள் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ அடுத்தது வந்து இது நம்ம இந்தியன் நேவி தான். அடுத்தது மே அங்கே கிடக்கிறதும் இந்தியன் நேவி தான், முன்னாடி கிடக்கு பெருசு. அந்த செக்கிங் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீலங்கா நேவி.
கிடக்கணும். இப்போ நம்ம இந்த இந்தியன் நேவிலேருந்து நம்ம செக்கிங்கெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்தது அங்கேருந்து கிளியரன்ஸ் வர்ற வரையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணுமா, அதுக்கப்புறம் நம்ம போட்டை எடுக்கணுமா, அதனால் இப்போ கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது போட்டு இன்னொரு போட்டு வர்றாங்க பாருங்க, அவங்களும் செக் பண்ணி, அதாவது எத்தனை பேர் வந்திருக்கீங்க, எத்தனை லேடிஸ், எத்தனை சைல்டு, ஃபீமேல், மேல் எல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளியரன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளை போட்டை விடுவாங்களாம். இப்போ அங்கே கிளியரன்ஸ் நம்ம செக் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வந்து ஸ்ரீலங்கா நேவியை இப்போ சந்திக்க போகிறோம். இப்போ இருக்கிறது ஸ்ரீலங்கா நேவியும் சின்ன நேவி, அதாவது அது வந்து எலிமூஞ்சின்னு சொல்லுவோம், ரெண்டு கிடக்காங்க. இப்போ அவங்கள சந்திச்சு ப்ராப்பரான பர்மிஷன் வாங்கிட்டு நம்ம இப்போ உள்ளே போகணும். இப்போ இங்கேயுமே நான் வந்து கிளியரன்ஸை முடிச்சாச்சு ஸ்ரீலங்கா நேவிலையும். இப்போ இந்த கிளியரன்ஸை முடிச்சு இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்து மற்ற நேரங்களில் எப்படியோ இந்த நேரங்களில் எங்களை ஒரு விசிட்டராக தான், அதாவது சுற்றுலா பயணியாக தான் பார்க்குறாங்க நம்ம ஸ்ரீலங்கா நேவியில். கை காட்டி அவங்களே வழி அனுப்பிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்களை நம்ம பாதுகாப்புக்கு சின்ன நேவி கிடக்காங்க. இதை வந்து நம்ம எலிமூஞ்சி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம நம்ம மீனவர்கள் பாஷையில். அதுக்கப்புறம் அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கிட்டு ஒரு எலிமூஞ்சி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீலங்கா வந்து சேர்ந்துட்டோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போனோம்னா தரையிறங்கிடலாம் நம்ம ஸ்ரீலங்காவில். This is எலிமூஞ்சி. நம்ம இந்தியா நேவி அங்கே செக் பண்ணிக்கிட்டது. அங்கேருந்து நம்ம இங்கே வந்துட்டோம். இங்கே பின்னாடி இருக்காப்புல ஸ்ரீலங்கா நேவி. அங்கேருந்து இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம ஸ்ரீலங்கா டு கச்சதீவு பயணம். கச்சதீவு கரெக்டாக என்ட்ரு ஆகிட்டோம். கரையிறங்குறது தான் எங்களோட வேலை. அங்கே வந்துட்டு நம்ம ஸ்ரீலங்கா நேவிலேருந்து ஒரு மூணு நேவிக்காரங்க வந்து நம்மள்ட்ட வந்து அவ்வளோ அழகாக எந்த ஊர்லேருந்து வர்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தமிழ் பாஷை தெரிய விட்டாலும் இந்த சிங்கள பாஷையில் கொஞ்சம் கொஞ்சம் பேசுனாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்தோம்னா நம்ம இலங்கை நண்பர்கள் அவ்வளோ ஒரு வேகமாக வர்றாங்க. ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது அவங்க வர்றதை பார்க்குறதுக்கே. இங்கிட்டு இங்கே கிடக்கிறது எல்லாமே வந்து ஸ்ரீலங்கா போட்டுக்க. பார்த்தீங்கன்னா இங்கே கிடக்கிறது எல்லாமே ஸ்ரீலங்கா போட்டு, கரையுமே எவ்வளோ போட்டு ஏற்றிருக்கு பாருங்க. இது எல்லாமே ஸ்ரீலங்கா போட்டு எவ்வளோ ஒரு ஸ்பீடாக வர்றாங்கன்னு பாருங்க. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது.
ஸ்ரீலங்காலேருந்து நம்ம தொப்புள் குடி உறவுகள் வர்றாங்க. இப்போ பார்த்துக்கிறீங்கன்னா இப்போ இந்த போட்டுக்கும் இந்த போட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இது நம்ம ஊரில் வலை விட்டு வாங்கோம்ல நாட்டு படகு மாதிரி, இவங்க வந்து நம்மளை மாதிரி இழுவ படகு. இழுவ படகுல எத்தனை பேர் வந்திருக்காங்க பாருங்க. ரெண்டு நாலு ஆறு ஒரு பதினஞ்சு பேர் தக்கன வந்திருக்காங்க. இந்த கம்பு நீளமாக உள்ளது எல்லாமே வந்து இழுவை படகு தான்.
போட்டுக்காரன் வர முடியாது. இப்போ தான் இந்த போட்டு இருக்கிற சின்ன போட்டு அவங்கள தொடர்பு வச்சுட்டு அவங்க போட்டு எடுத்துட்டு.
எல்லா இடங்களும் இலங்கை கொடி பறக்கின்றன பறக்கின்றன. இது வந்து நம்ம போட்டுக்க, அதாவது நம்ம இந்தியா போட்டுகள்லாம் வந்து இறங்குறதுக்கு ஒரு இறக்குத்தளம் வச்சுருக்காங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா போட்டுகள் எல்லாருமே அங்கே இறங்குறாங்க, அங்கே ஒரு இறக்குத்தளம். இவன் நம்ம இங்கே போட்டை பிடிச்சி நம்ம போட்டில் உள்ளவங்க எல்லாரையுமே இறக்கி விட போகிறோம்.
வந்துட்டோம். ஆமா, இனிதே பயணம் ஆரம்பம்.
தொப்பியை கழட்டி காட்டுங்க எப்படி. எங்களுக்கு செக்கிங் முடிச்சாச்சு, ஆட்கெல்லாம் இறக்கியாச்சு. இப்போ எங்கள் போட்டு எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து நியூஸ் ரீடர் தான் பார்த்துக்கிறீங்க. நிகால் லைஃப் ஸ்டைலு, தீ மீனவன் எல்லாருமே வந்திருக்காப்புல அந்த போட்டில். போட்டே அலங்காரமாக செவுடிச்சு வச்சிருக்காப்புல. இப்போ நாங்கள் போய் போட்டை ஆங்கர் பண்ணிட்டு போகணும். எங்களை ஏற்றுறதுக்கு யார் வருவான்னு தெரியல. ஸ்ரீலங்கா நண்பர்கள் வரலாம், இல்லைன்னா பார்ப்போம்.